Hi dears, this is Mythili. Welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பணம் ஏன் வர மாட்டேங்குது, என்ன காரணம், ஸோ இதுக்கு என்ன நம்ம பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன கதை மூலயமா இதை நான் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். இது கதை இல்லை, உண்மைதான். ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒரு நண்பர் பேர் வந்து பழனிசாமி, இரண்டாவது நண்பர் பேர் வந்து முருகேசன். இவங்க இருவரும் ஒரே நேரத்தில் தான் தோட்டத்தில் நிறைய செடிகள், மரங்கள், கொடிகள் இவை எல்லாத்தையும் வச்சு நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி உரம் போட்டு தான் வளர்க்குறாங்க. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் மேலேருந்து ஒரு தேவதை வராங்க. ஸோ இந்த தேவதை வந்து முதல்ல பழனிசாமியோட தோட்டத்தில் போயிட்டு அங்கே இருக்க மொட்டுக்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா அந்த ரக்கை மூலமாக தொடும்போது அது எல்லாமே மலர்ந்து அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. முருகேசனோட தோட்டத்துக்கு போயிட்டு அதே மாதிரி அந்த ரக்கையை வச்சு தொட ஆரம்பிக்கிறாங்க. இருப்பினும் அந்த முருகேசன்றவர் என்ன பண்ணுறாருன்னா, பழனிசாமியோட தோட்டத்தை பார்த்து ரொம்ப பொறாமையாக, இவன் தோட்டத்தில் மட்டும் இவ்வளோ பூ மலர்ந்திருக்கே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்ற ஒரு பொறாமையோட உட்காந்து பார்த்துட்டு அவருக்குள்ளேயே வந்து புலம்பிகிட்டு இருக்காரு. ஸோ இதை பார்த்து அந்த தேவதை என்ன பண்ணுது, ஸோ இவருக்கு வந்து பூக்கள் பூக்கிறது பிடிக்கவே பிடிக்காது போல இருக்கு அப்படின்ட்டு, நல்ல வேளை நம்ம பார்த்தோம், இல்லைன்னா எல்லாத்தையும் பூத்துருந்தா இன்னும் வருத்தப்படுவான் அப்படின்ட்டு கிளம்பி போயிடுச்சு. திரும்பவும் ஒரு டைம் வராங்க. வந்து முருகேசனோட தோட்டத்தில் ஒரே ஒரு மலரை மட்டும் வந்து மலர வைக்கிறாங்க. இதை பார்த்து பழனிசாமி ரொம்ப சந்தோஷத்தோட அந்த மலரை வந்து பார்த்து ரசிச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்து அந்த தேவதை, ஓ இவருக்கு பழனிசாமிக்கு வந்து பூ பூக்கிறது ரொம்ப பிடிக்கும் போலதுன்னு திரும்ப வந்து பழனிசாமியோட தோட்டத்தையே போயிட்டு எல்லா பூவையும் வந்து மலர வச்சுறாங்க. இதை பார்த்து ஒளிஞ்சிட்டு இருந்து பார்த்த முருகேசன் வந்து, இந்த தேவதை தான் இதுக்கெல்லாம் காரணமா அப்படின்ட்டு வரட்டும், இன்னொரு நாள் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. நைட்டும் பகலும் தூக்காமல் காவல் காத்துட்டு இருக்காரு. திரும்பவும் அந்த தேவதை இறங்கி வருது. அந்த தேவதை இறங்கி வந்து இதே மாதிரியே முருகேசனோட ஒரே ஒரு பூவை மட்டும் மலர வைக்கும்போது இவனுக்கு இது போதும் அப்படின்ட்டு பழனிசாமி தோட்டத்துக்கு போகுது. அப்போ போகும்போது அந்த முருகேசன்றவர் அந்த தேவதையை வந்து பிடிச்சிக்கிறாரு. அந்த ரக்கையை பிடிச்சிட்டு கேட்குறாரு, நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க, எனக்கு மட்டும் வந்து ஒரே ஒரு பூவை மட்டும் மலர வச்சுட்டு பழனிசாமியோட தோட்டத்தை வந்து நிறைய பூக்களால் அழகாக பண்ணி வைக்கிறியே, எனக்கு இந்த மாதிரி பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்டது. அப்போ அந்த தேவதை சொல்லுதான், முருகேசன் உங்களுக்கு வந்து பூ பூக்கிறது பிடிக்கல போல இருக்கு, ஏன்னா நீங்கள் ரொம்ப கோவமாக அந்த தோட்டத்தை பார்த்து நீங்கள் புலம்பிகிட்டே இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு செய்யலை இந்த வேலையை அப்படின்னு சொல்லுது. அப்போ இவர் சொல்கிறாரு, ஐயோ நம்ம மேலே தான் தப்பு போல இருக்கு, நம்ம தப்பு நம்மளே திருத்திக்கலனா நம்ம ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடும். ஸோ யாரையும் பார்த்து நம்ம பொறாமப்படாமல் அடுத்தவங்கள பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டால் நம்மளுக்கு இதை விட நிறைய வந்திருக்குமே அப்படின்றத அப்போ தான் அவர் வந்து உணர்ந்திருக்காரு. ஸோ இந்த கதை மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் ரொம்ப வசதியாக நல்லா உங்களை விட அவங்க பார்க்க ரிச்சாக இருக்கும்போது அதை பார்த்து பொறாமப்படாதீங்க. சந்தோஷம் அதை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், இது வந்து ஒரு வைப்ரேஷன் தான். சந்தோஷம் அதிக அளவு படும்போது அந்த பணமும் வந்து உங்களை ஆட்டோமேட்டிக்காக தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் ஒரு சின்ன ரகசியம். இந்த ரகசியத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்மளும் ரொம்ப ஆனந்தமாக நிறைய செல்வ செழிப்போடு வாழலாம். Thank you so much.